உங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தி ஏழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். ஸ்படீத பஞ்சாங்கம் இருபத்தி ஏழு தாஸ்த அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் ஷஷ்டி திதி இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டு ஆம் தேதி காலை எட்டு மணி பூஜ்ஜியம் நிமிடம் வரை இருக்கும். நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டு ஆம் தேதி மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை தொடரும். யோகம் அதிகண்ட யோகம் இன்று காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுகர்ம யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டு ஆம் தேதி காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை தொடரும். கரணம் கௌலவ கரணம் இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு தைத்துல கரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டு ஆம் தேதி காலை எட்டு மணி பூஜ்ஜியம் நிமிடம் வரை தொடரும். அசுபகாலம் ராகு காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் வரை இருக்கும். குளிக காலம் மதியம் ஒரு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை மற்றும் இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை பதினோரு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் முதல் மதியம் ஒரு மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை மற்றும் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று லும்ப ஆனந்தாதி யோகம் மதியமோ ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடத்திற்கு நிகழும். சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு நிகழும். சந்திரோதயம் காலை பதினோரு மணி இருபத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். சந்திராஸ்தமனம் இரவு பத்து மணி மூன்று நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சொஃப்தோன் சந்திரன் அரிசி இன்று முழு நாள் தொத்தி மற்றும் இரவு தனுசு ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ஆடோத். இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
இருபத்தி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று உங்கள் அக்கம் பக்கம் மற்றும் குடும்பத்தில் சில சிறப்பு நிகழ்வுகள் உங்களை உற்சாகத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்பும். ஒரு அண்டை வீட்டுக்காரர் அல்லது அறிமுகமானவரிடமிருந்து பணம் தொடர்பான கோரிக்கை வந்தால் முதலில் அவர்களின் நம்பகத்தன்மையில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் எச்சரிக்கையின்றி இழப்பு ஏற்படக்கூடும். ஒரு தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென வரும் செய்தி உங்கள் நாளை சிறப்பாக்கக்கூடும். நிச்சயதார்த்தமானவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியின் புதிய அனுபவத்தை பெறுவார்கள். நேர்மையுடனும் தெளிவுடனும் உங்கள் நடத்தையை வைத்திருங்கள். ஏனென்றால் மக்கள் உங்கள் உறுதியையும் திறமைகளையும் பாராட்டுவார்கள். கடந்த நாட்களில் மிகவும் பிஸியாக இருந்தவர்களுக்கு இன்று தங்களுக்கு சிறிது நேரம் ஒதுக்க வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாள் சாதாரண திருமண வாழ்க்கையில் சிறிது புதிய ஆற்றலையும் சுவாரஸ்யத்தையும் கொண்டு வரக்கூடும். மேலும் வாழ்க்கை துணையின் சில சிறப்பு எதிர்பார்ப்புகள் உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடும். வீட்டில் உறவினர்களின் வருகை அன்பையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். மேலும் பணிகளை ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் செய்வது நன்மை பயக்கும். ஒரு ஆன்மீக தலத்தில் நேரத்தை செலவிடுவது ஆன்ம திருப்தியை தரும். மேலும் ஒரு புதிய முயற்சி அல்லது பசுமையான காரியமும் வெற்றியுடன் முடிவடையும். இன்று உங்கள் கண்ணோட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வருவது உங்கள் டூழாயிலு நாளை நேர்மறையான திசையில் செலுத்தும். பழைய துக்கங்களையும் கஷ்டங்களையும் விட்டுவிட்டு புதிய சாத்திய கூறுகளில் கவனம் செலுத்த இதுவேற்ற நேரம். எந்த ஒரு விஷயத்திலும் பிடிவாதம் அல்லது அகங்காரம் கொள்ளாதீர்கள். மாறாக நெகிழ்வுத்தன்மையை கடைபிடித்து இலக்கை நோக்கி அனைவரும் இணைந்து இணைந்து முன்னேறுங்கள். ஏனென்றால் குழுவாக செயல்படுவதில் சக்சஸ் வெற்றியின் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்கள் வேலையில் நிலைத்தன்மையை நீங்கள் பேணி ஃபெரோ முன்னுரிமைகளில் கவனம் செலுத்தினால் குழப்பமும் மயக்கமும் குறையும். இதனால் பங்குதாரர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் நல்லிணக்கம் ஏற்படும். ஒரு நெருங்கிய உறவினரின் பிரச்சனையை தீர்ப்பதில் உங்கள் நேரம் செலவாகும். ஆனால் இது உங்கள் தனிப்பட்ட வேலைகளில் தடைகளையும் ஏற்படுத்தக்கூடும். எனவே சமநிலையை பேணுவது அவசியம். மாணவர்கள் மற்றும் தேர்வுக்காக தயாராகும் நபர்கள் தங்கள் இலக்கு குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும். மேலும் கணவன் மனைவி தங்கள் நல்லிணக்கத்தால் வீட்டு வேலைகளை ஒழுங்கமைப்பார்கள். ஒரு பிரியமான நண்பரை சந்திப்பது உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். மேலும் உங்கள் வேலைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் சமநிலையை பேணுவது இன்று உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். பழக்க வழக்கங்கள் மற்றும் குடும்ப பாரம்பரியங்களில் கவனம் செலுத்துவதும் நன்மை பயக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் காதல் மற்றும் தனிப்பட்ட முன்னணியில் சில சவால்களும் வாய்ப்புகளும் ஒரே நேரத்தில் காணப்படும். கடந்த கால அனுபவங்கள் உங்களுக்கு கொடுத்த வழிகாட்டுதலை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனால் வீடு மற்றும் குடும்ப விஷயங்களில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக அது உங்கள் அன்புக்குரியவர்கள் அல்லது நெருங்கிய உறவினர்களுடன் தொடர்புடையதாக இருக்கும்போது. உங்கள் கடின உழைப்பு இப்போது பலனளிக்கப் போகிறது. மேலும் நீங்கள் எச்சரிக்கையுடனும் புரிதலுடனும் அடியெடுத்து வைத்தால் உங்கள் முயற்சிகளின் பலன் நிச்சயமாக நேர்மறையாக இருக்கும். தனிப்பட்ட உறவுகளில் கவனக்குறைவால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எனவே நிதானத்துடனும் புரிதலுடனும் செயல்படுங்கள்.
நினைவில் கொள்ளுங்கள், பொய்தராதல் காதல் உங்களை தோன்று திசை திருப்பாது, மாறாக உங்களுடைய உலகிற்கு புதிய ஆற்றலையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. பொருளாதாரம் அல்லது கஃபடபெயர்வு வேலை தொடர்பான மாற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவை தற்காலிக லாபம் அல்லது புதிய திசையை கொடுக்கக்கூடும். இந்த நேரத்தில் தொலைதூர பயணம் அல்லது புதிய அனுபவங்கள் உங்களை ஆன்மீக கண்ணோட்டம் மற்றும் புதிய சிந்தனையுடன் இணைக்கக்கூடும். உங்கள் எண்ணங்களையும் திட்டங்களையும் நம்பகமானவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் ஆலோசனைகளை கேட்கவும் ஏற்றுக்கொள்ளவும் அவர்கள் ஆர்வமாக இருப்பார்கள். மேலும் இது உங்கள் நடவடிக்கைகளை இன்னும் சிறந்ததாக மாற்றும். இன்று உங்கள் பன்ஸ் வாழ்க்கையின் சாதனைகள் மற்றும் வரவிருக்கும் வாய்ப்புகளில் கவனம் செலுத்தும். மேலும் உங்கள் முயற்சிகள் இப்பொழுது பலனளிக்க தொடங்கியுள்ளன என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய உடல் தகுதி மற்றும் ஆற்றலில் கவனம் செலுத்துவது இந்த நேரத்தில் மிகவும் அவசியம். ஏனென்றால் உடல் மற்றும் மன சமநிலையுடன் தான் உங்கள் பலம் மற்றும் திறனின் முழு பயனையும் பெற முடியும். தொழில் மற்றும் சொத்து விஷயங்களில் நீங்கள் உச்சத்தில் இருப்பீர்கள். எனவே முதலீடு மற்றும் நிதி திட்டங்களில் எச்சரிக்கையையும் தொடர்ச்சியையும் பேணுங்கள். மேலும் நீங்கள் பல ஆண்டுகளாக வெற்றியுடன் செய்து வரும் அதே வேலையை செய்யுங்கள். உணர்ச்சி பூர்வமான வாழ்க்கையில் காதல் மற்றும் நெருங்கிய உறவுகளின் இனிமையும் உங்களை ஈர்க்கும். ஆனால் முக்கியமான விஷயங்களில் சமரசம் மற்றும் நிதானம் அவசியம். பணியிடத்தில் விவஸ்தா மற்றும் செயல்முறைகளை மேம்படுத்துவது நன்மை பயக்கும். மேலும் உங்கள் வேலை முறைகளில் மாற்றத்தை திட்டமிடுகிறீர்கள் என்றால் அதை மீண்டும் யோசித்து செயல்படுத்தவும். பாடல் அதிக உழைப்பு இருந்த போதிலும் லாபம் குறைவாக இருக்கலாம். இன்று திங்கட்கிழமை. இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுகிறது. சந்திரன் தனுசுக்கு ராசியில் சஞ்சரிக்கிறார் மற்றும் சுகர்ம யோகம் இன்றைய தினத்தை கர்மம் சார்ந்ததாகவும் பலன் தரக்கூடியதாகவும் ஆக்குகிறது. இந்த யோகம் இன்றைய செயல்களின் பலன் வாழ்க்கையில் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை குறிக்கிறது. கீழே இன்று கட்டாயம் செய்ய வேண்டிய நான்கு செயல்களும் தவிர்க்க வேண்டிய நான்கு செயல்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டிய நான்கு செயல்கள். ஒன்று, சிவபெருமானை வழிபட்டு தியானம் செய்யுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானை மகிழ்விப்பதற்கான சிறந்த வாய்ப்பாகும். சிவலிங்கத்திற்கு தண்ணீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய மந்திரத்தை ஜபிக்கவும். இதனால் சந்திரனின் அமைதியின்மை நீங்கி மனம் நிலையாக இருக்கும். மன அமைதி மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிப்பதால் பொருளாதாரம் மற்றும் குடும்ப ஸ்திரத்தன்மையில் நன்மை கிடைக்கும். இரண்டு, புதிய வேலை அல்லது முதலீட்டிற்கு திட்டமிடுங்கள். மதியத்திற்கு பிறகு சுகர்ம யோகம் காலை ஏழு மணி இருபத்து ஆறு நிமிடத்திற்கு தொடங்கியுள்ளது. இது புதிய தொடக்கங்களுக்கு மிகவும் சுபமானது.
ஆனால் ராகு காலத்தில் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு எந்த வேலையையும் தொடங்க வேண்டாம். இன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒரு புதிய தொழில் முதலீடு அல்லது முக்கியமான சந்திப்புக்கான திட்டத்தை உருவாக்குவது வெற்றிக்கு அடித்தளமிடும். அஷ்டாசாத்த மூன்றாவது பெரியவர்கள் அல்லது மூத்தவர்களிடம் ஆசி பெறுங்கள். எனஸ்ட்ரோ சந்திரன் தனுசு ராசியில் இருக்கிறார். இது குரு மற்றும் ஞான ஞானத்தின் ராசியாகும். தைச தைசனி. எனவே இன்று பெரியவர்கள் அல்லது குருவுக்கு நிகரானவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவது பெறுவது சுப பலனை தரும் பலனை தரும். இது வாழ்க்கையிலும் பிரசித்த முடிவெடுக்கும் சக்தி, ஸ்திரத்தன்மை மற்றும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை அதிகரிக்கும். நான்காவது, வெள்ளை உடை அல்லது வெள்ளி அணியுங்கள். திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாள். எனவே வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணிவது மன அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் பராமரிக்கிறது. மேலும் முடிந்தால் வெள்ளிப்பொருள் எதையாவது அணியுங்கள் அல்லது வீட்டில் வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் வையுங்கள். இது செல்வம் தொடர்பான ஆற்றலை மேம்படுத்துகிறது. இன்று செய்யக்கூடாத நான்கு செயல்கள். ஒன்று, எந்த விதமான தகராறு அல்லது விவாதத்திலும் ஈடுபடாதீர்கள். மூலம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் காலையில் மனதில் கோபம் அல்லது சமநிலையற்ற தன்மை அதிகரிக்கும். எனவே இன்று யாருடனும் விவாதம் அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். இல்லையெனில் சிறிய விஷயம் கூட பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கலாம். அமைதியாக இருப்பது மட்டுமே வெற்றிக்கான வழியை திறக்கும். இரண்டு, ராகு காலத்தில் எந்த ஒரு நிதி அல்லது புதிய வேலையையும் தொடங்காதீர்கள். காலை ஏழு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்தவிதமான கொள்முதல், முதலீடு, பயணம் தொடங்குதல் அல்லது முடிவெடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த காலம் குழப்பத்தையும் இழப்பையும் குறிக்கிறது. மூன்றாம் பால் ஆஸ்டம் காம்பாஸ்டியூட் ஒன உப்பு அல்லது வெள்ளை பொருட்களை கடனாக கொடுக்காதீர்கள். திங்கட்கிழமையில் இந்த பொருட்களை தானம் செய்வது அல்லது கடன் கொடுப்பது சந்திர தோஷத்தை அதிகரித்து வீட்டில் மன அழுத்தம் அல்லது நிதி சமநிலையற்ற தன்மையை கொண்டு வரலாம். தானம் செய்ய வேண்டுமென்றால் அரிசி அல்லது துணிகளை தானம் செய்யுங்கள். நான்காவது, இரவு வெகு நேரம் விழித்திருப்பது அல்லது எதிர்மறை எண்ணங்களில் மூழ்குவது. தனுசு ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று மனம் ஆற்றலுடன் இருக்கும். ஆனால் இரவு வெகு நேரம் விழித்திருப்பது அல்லது கவலைப்படுவது இந்த ஆற்றலை சமநிலையற்றதாக மாற்றக்கூடும். சரியான நேரத்தில் ஓய்வெடுங்கள். ஏனெனில் இன்றைய தூக்கமின்மை வரும் நாட்களின் செயல்திறனை பாதிக்கக்கூடும். பொருளாதார கண்ணோட்டத்தில் இன்றைய நாள் சமநிலையானதாக இருந்தாலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாளாக இருக்கும். தனுசு ராசியில் சந்திரனின் சஞ்சாரம் மற்றும் சுகர்ம யோகத்தின் தாக்கத்தால் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அவசரத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். திங்கட்கிழமையாக இருப்பதால் சந்திரனின் ஆற்றல் மனதில் உணர்திறன் மற்றும் ஒரு முடிவெடுக்கும் திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. எனவே இன்று நிதி முடிவுகளை வஸ்த உணர்ச்சி வசப்பட்டு எடுக்காமல் பகுத்தறிவுடன் எடுக்கவும். முதலிலே முதலீடு மற்றும் பங்குச்சந்தை.
சுகர்ம யோகம் இன்றைய மிகப்பெரிய நேர்மறையான அறிகுறியாகும். இப்போ இந்த யோகம் முயற்சிகளை வெற்றியின் திசையில் கொண்டு செல்கிறது. நீங்கள் ஏற்கனவே ஒரு முதலீட்டிற்கு திட்டம் திட்டமிட்டிருந்தால் அல்லது நடந்து கொண்டிருக்கும் முதலீட்டில் மாற்றம் விரும்பிய மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் உள்ள நேரம் சுபமானதாக இருக்கும். இருப்பினும் ராகு காலத்தில் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி இருபத்து இரண்டு நிமிடத்திற்குள் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனை அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனையையும் தவிர்க்கவும். இரண்டாவது வர்த்தகம் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள். மூலம் நட்சத்திரத்திற்கு பிறகு பூராடம் நட்சத்திரத்தின் தொடக்கம் வர்த்தக லாபத்திற்கு நல்லதாக கருதப்படுகிறது. உங்கள் பணித்துறை வெளிநாட்டு வர்த்தகம், சந்தைப்படுத்தல் அல்லது டிஜிட்டல் சேவையுடன் தொடர்புடையதாக இருந்தால் இரண்டு இன்று புதிய தொடர்புகளை உருவாக்குவதிலும் பழைய வாடிக்கையாளர்களுடன் இணைவதிலும் லாபம் கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதற்கு முன்பு நிபந்தனைகளை கவனமாக படியுங்கள். ஏனெனில் தனுசு ராசியில் சந்திரன் இருப்ப இருப்பதால் மனம் அது அவசரமாக முடிவெடுக்கும் போக்கை கொண்டு வரக்கூடும். மூன்றாவது கடன் மற்றும் செலுத்துதல். இன்று யாருக்கும் பணம் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். குறிப்பாக மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை குளிக மற்றும் துர்முகூர்த்தம் இரண்டும் செயலில் இருக்கும் நேரத்தில். இந்த நேரம் நிதி குழப்பம் மற்றும் சர்ச்சைகளின் வாய்ப்பை அதிகரிக்கக்கூடும். யாரிடமாவது பழைய பாக்கி வசூலிக்க வேண்டியிருந்தால் இன்று மாலை நேரம் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அதை வசூலிக்க ஏற்றதாக இருக்கும். நான்காவது தொழில் மற்றும் வருமானம். சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் மேலாண்மை மற்றும் தலைமைத்துவம் தொடர்பான பணிகளில் சிறிது தாமதம் அல்லது எதிர்ப்பை சந்திக்க நேரிடலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் இறுதியில் லாபம் நிச்சயம் என்று சுகர்ம யோகம் சுட்டிக்காட்டுகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று உயர் அதிகாரிகளுடன் உரையாடுவதற்கும் தங்கள் பணித்திறனை வெளிப்படுத்துவதற்கும் உகந்த நேரம். இது வரும் நாட்களில் பொருளாதார வளர்ச்சி அல்லது பதவி உயர்வுக்கான அறிகுறிகளை தரக்கூடும். ஐந்தாவது சுப பரிகாரங்கள். இசுபிகும் இன்று சிவபெருமானுக்கு வெள்ளி அல்லது பாலால் அபிஷேகம் செய்து வெள்ளை ஆடை அணியுங்கள். இதனால் மனக்கு சமநிலை மற்றும் நிதி ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். சுருக்கம். நாளின் தொடக்கம் சற்று நிலையற்றதாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். திட்டமிட்ட முதலீடு, ஒழுக்கமான செலவு மற்றும் நன்கு சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவு ஆகியவை இன்று நீண்டகால பொருளாதார லாபத்தை தரும். இந்த திங்கட்கிழமை தன்னடக்கம் மற்றும் பொறுமையுடன் முன்னேற வேண்டும் என்பதற்கான அறிகுறியை கொடுக்கிறது.